வருஷத்துக்கு எத்தனை வாட்டிப்பா கால் பண்றது ஒரு பதினஞ்சு இருபது வாட்டி கால் பண்றேன் இவ கால எடுக்கல இது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுப்பா அதனாலதான் நான் உங்களுக்கு இவ்வளவு வாட்டி கால் பண்ணேன் என் போன்ல சுத்தமா சார்ஜ் இல்ல பைப்பஸ் தான் இருக்கு அதனாலதான் உங்களுக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் இப்ப போடுறேன் இங்க எங்க ஹாஸ்பிட்டல்ல ஜோயல்னு ஒரு பொண்ணுக்கு டெலிவரி பார்த்தாங்க கார்மல் டெலிவரி சொல்லிதான் டைப் பண்ணணும் കുഴിച്ച് ഒരു എല്ലാരുടെ അട്ടി നാലും രണ്ടും കുഴഞ്ഞ ഉയർ വന്നിട്ടു ഒന്നുമേ കുഴഞ്ഞ പോയി